ஒரு பாதை உனக்கு சரியானதுன்னு பட்டதுன்னா அந்த வழியாத்தான் போவே. மத்தவாளுக்கும் அது சரியான பாதைன்னு சொல்லி வழி காட்டுவே இல்லையா? நம்பிக்கை இல்லாத நாஸ்திகனுக்கு வழிகாட்டிய பெரியவா. கட்டுரையாளர் பி. ராமகிருஷ்ணன். புதிய தட்டச்சு வரகுரான் நாராயணன். நன்றி. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு தேதியிட்ட குமுதம் பக்தி. பெரிய கட்டுரை ஒரு பகுதி. ஒரு சமயம் சென்னையில் திக் விஜயம் பண்ணிட்டு இருந்த மகா பெரியவா வழியில் தி நகர்ல இருக்கிற சிவா விஷ்ணு ஆலயத்துக்கு விஜயம் பண்ணியிருந்தார். அங்கே சுவாமி தரிசனம் முடிஞ்சதும் திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயிலுக்கு போவதாக திட்டமிட்டிருந்தா. அதே மாதிரியே இங்கேருந்து புறப்பட்டா. மகா பெரியவா நடை யாத்திரையா போயிட்டு இருந்த சமயத்துல ஒரு இடத்துல திடீர்னு ஒரு இளைஞர் அவர் முன்னால் வந்து நின்னான். நெத்திக்கு இட்டுக்காம ஏனோ தானோன்னு இருந்த அவனுக்கு மகா பெரியவா முன்னால வர்ற சே காலணியை கழட்டிடணுங்கிற அளவுக்கு கூட மரியாதை தெரியலை. அல்லது நாம எதுக்கு மரியாதை எல்லாம் தரணும்னு நினைச்சானோ தெரியாது. அவன் வந்து நின்ன விதமே வம்படியா ஏதோ பிரச்சனை செய்ய போறாங்கிற மாதிரி தெரிஞ்சதால சுத்தி இருந்த பக்தர்களும் காவலுக்கு வந்திருந்த ஜுவான்களும் அவனை தடுக்க பார்த்தா. ஆனா அவன் அதையும் மீறி திமிரிக் கொண்டு வந்து பெரியவா முன்னால் நின்னான். எல்லாரும் திகைச்சு நிற்க பெரியவாளோ அந்த இளைஞனை பார்த்து அமைதியாக புன்னகை புரிஞ்சார். காஞ்சிபுரத்துல இருக்கிற சங்கராச்சாரியார் சாமியார்னு சொல்றாங்களே, அது நீங்க தானா? கொஞ்சம் கூட இங்கிதமோ மகா பெரியவா கிட்ட பேசுறோங்கிற எண்ணமோ இல்லாம கேட்டான் அவன். என்னை பத்தி விசாரிக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ யாரு என்னங்கிறதை சொல்லு. கொஞ்சமும் கடுமை இல்லாம அன்பாகவே கேட்டார் பெரியவா. தன் பெயரை சொன்ன அவன், நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லலையே அப்படின்னான். என்னை பத்தி நீ எதுக்குப்பா விசாரிக்கிற? இல்லை, மடாதிபதின்னு சொல்லிக்கிட்டு வேலை வெட்டி எதுவும் செய்யாம ஊர் சுத்துறதும் உபதேசம் பண்றதுமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதால என்ன பிரயோஜனம்னு தெரிஞ்சுக்கலாம்னு தான். அதெல்லாம் உபயோகம் இல்லாத வேலைன்னு உனக்கு யார் சொன்னா?
வினாவாகவே தொடர்ந்தது சம்பாஷணை. கேட்டதுக்கு பதில் சொல்லாம எதிர்கேள்வியாகவே கேட்டுக்கிட்டு இருக்கிறீர்களே. உங்க கூட பேசிக்கிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை. நான் வேலைக்கு போயாகணும் சொன்ன இளைஞன், இந்த மதம், கோட்பாடு, சாஸ்திரம், சம்பிரதாயம், சாமியெல்லாம் யாரு உண்டாக்கினாங்கன்னே தெரியலை. அதையெல்லாம் நம்பிக்கிட்டு வேற வேலை இல்லாம வார்த்தைகளை முடிக்காமல் கொஞ்சம் சத்தமாகவே முணங்கினான். ஆச்சாரியா ஒரு நிமிஷம் அவனை உத்து பார்த்தார். அவசரமா உத்தியோகத்துக்கு போயிண்டு இருக்கே போல இருக்கு. எங்கே வேலை பார்க்கறே கேட்டார். பின்ன வெட்டியாவா சுத்த முடியும்? மாசாந்தர உத்தியோகம்தான். கிண்டியில் ஆபீஸு அலட்சியமாக சொன்னான். ஓ, கிண்டியில இருக்கா உன்னோட அலுவலகம்? அதுக்கு இந்த பாதையில ஏன் போற? தெரியாதவர் மாதிரி கேட்டார் பெரியவா. பின்னே இதுதானே கிண்டிக்கு போற பாதை, இதுல தான் போக முடியும். அப்படியா? இந்த பாதை கிண்டிக்கு போறதா யார் உனக்கு சொன்னா? இந்த பாதையை போட்டவாளை உனக்கு தெரியுமோ? நல்லா கேட்டீங்க. இந்த பாதையில தான் நான் தினமும் போயிட்டு வர்றேன். இதை போட்டவங்க யாருன்னு யாருக்கு தெரியும்? எம் முப்பாட்டங்க காலத்துல யாரோ போட்ட ரோடு. பாதை சரியா இருக்கிறதா தெரிஞ்சுது, போயிட்டு இருக்கேன் சொன்னவனை பார்த்து மெதுவாக புன்னகைச்சார் பெரியவா. இந்த பாதையை யார் போட்டதுன்னு உனக்கு தெரியாது. ஆனா இது சரியான பாதை. இதுல போனா எந்த இடத்துக்கு போகலாம்னு தெரிஞ்சிருக்கு. அதனால நீ இந்த வழியா போற, அப்படித்தானே? அட, நான் சொன்னதையே திருப்பிச் சொல்லி அதானேன்னு கேட்குறீங்க. நான் போறதுக்கு மட்டும் இந்த ரோடு இல்லை. யார் கிண்டிக்கு போகணும்னாலும் இதே பாதைதான். யாராவது என்கிட்டே கேட்டாலும் இதே வழியைத்தான் காட்டுவேன். கொஞ்சம் சிடுசிடுப்பாகவே சொன்னான் அவன். ரொம்ப சரியா சொன்னே. ஒரு பாதை உனக்கு சரியானதுன்னு பட்டதுன்னா அந்த வழியாத்தான் போவே. மற்றவாளுக்கும் அது சரியான பாதைன்னு சொல்லி வழிகாட்டுவே இல்லையா? அதைத்தானே நானும் பண்ணுறேன். இந்த மதம், சாஸ்திரம், ஆச்சாரம், அனுஷ்டானம் இதெல்லாம் யார் உருவாக்கினாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இதெல்லாம் சரியான இடத்துக்கு போறதுக்கான பாதைன்னு எனக்கு முன்னால இருந்தவா வழிகாட்டி இருக்கா. அதை நம்பிண்டு நான் போறேன். அதையே மற்றவாளுக்கும் வழியாக காட்டுறேன். எந்த வழி நல்லதுன்னு தேடி தேடி பார்த்து மற்றவாளுக்கு வழி காட்டுற வேலை என்னுது. அதை நான் சரியா பண்ணிண்டு இருக்கிறதா நினைக்கிறேன். அமைதியாக சொல்லி முடித்தார் பெரியவா.
சட்டுன்னு கொஞ்சம் தள்ளி போய் காலணியை கழட்டி விட்டுட்டு வந்த அந்த இளைஞன் நடு ரோடுன்னு கூட பார்க்காம அப்படியே சாஷ்டாங்கமா பெரியவா பாதத்துல விழுந்தான். என்னை மன்னிச்சிடுங்கோ சாமி, தெரியாத்தனமா உங்களை பத்தி தப்பா பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதான். அதுக்கு அப்புறம் பல காலம் காஞ்சி மடத்துக்கு அடிக்கடி வந்து பரமாச்சாரியாலை தரிசனம் பண்றதை வழக்கமா வச்சுண்டு இருந்தான் அந்த இளைஞன். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.